Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே ஈஸ்வரி வந்துட்டு போஸ் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. போஸு, இன்னைக்கு நான் உன் பெரியப்பா கிட்ட பேசினேன்டா, அவரு ஒரு கோடி ரூபா உனக்கு தாரேன்னு சொல்லியிருக்காரு. அதுவும் உன் கல்யாணத்துக்கு முன்னாடியே அவரு ஒரு கோடி ரூபாய நம்ம கிட்ட கொடுத்துருவாரு. என் உசுரை காப்பாத்துனதுனால நான் கண்டிப்பா அவனுக்கு ஒரு கோடி ரூபாய் தாரேன், அதை வச்சு உன் பையனை பொழைச்சிக்கிட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய மாமா என்கிட்ட சொன்னாருடா. அதனால போஸு நீ கொஞ்சம் பார்த்து உஷாராயிரு. ஒரு கோடி ரூபா போஸு ரொம்ப பெரிய காசு. அது போக இங்கிட்டு எம்எல்ஏவோட பொண்ணு பேரில் இருக்கிற சொத்து அதுவும் நமக்கு கிடைக்க போகுதுடா. இனிமே உன் வாழ்க்கை ஓஹோன்னு இருக்க போகுது. நல்ல வேளை அந்த வேலைக்காரி மலரை கலட்டி விட்டோம். அந்த வேலைக்காரி மலரோட குப்பை கொட்ட முடியாது, என் பிள்ளையோட வாழ்க்கை நாசமா போச்சேன்னு நினைச்சேன். நல்ல வேளை என் பிள்ளையோட வாழ்க்கை எப்படியோ மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி போஸ் கிட்ட சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமாமா எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு போஸு, ஈஸ்வரி, சித்ரா மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா தமிழ் வந்துட்டு காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் எதிர்த்தாப்புல போஸ் வந்துக்கிட்டு இருக்காரு. போஸு தமிழை பார்த்து, ஏய் ஒரு நிமிஷம் நில்ல, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும் தமிழும் நிற்கிறாங்க. எனக்கு பெரியப்பா ஒரு கோடி ரூபா தாரேன்னு சொல்லியிருக்காரு. அவரோட உசுரை காப்பாத்துறதுனால எனக்கு ஒரு கோடி ரூபா தாரேன்னு சொல்லியிருக்காரு. அது போக அந்த எம்எல்ஏ பொண்ணோட நான் கல்யாணம் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமா வாழ போறேன். உன் கூட ஒருத்தி திரிஞ்சால அந்த மலரு, அவகிட்ட போய் சொல்லு, வயிறெறிஞ்சி சாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போஸு தமிழ்கிட்ட சொல்லவும் உடனே தமிழ் வந்துட்டு, ஓஹோ உனக்கு அந்த நினப்பு வேற இருக்கா? ஒரு கோடி ரூபா உன் கைக்கு வந்தாதானே, உன் கைக்கு ஒரு கோடி ரூபா இந்த ஜென்மத்தில் வராது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சவால் விடுற மாதிரி போஸ் கிட்ட சொல்லவும், சவாலா விடுற அதையும் பார்த்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போஸு அங்கிருந்து போயிடுறாரு. அடுத்து பார்த்தா அப்பத்தா வந்து ராஜாங்கங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஐயா ராஜாங்கம், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நேத்து சேது வெளியே படுத்திருக்கான், வைக்கோல்ல இடி மின்னல் பட்டு தீ பிடிச்சி எரிஞ்சிருக்கு. நல்ல வேளை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தமிழ் வந்து சேதுவை உள்ள கூட்டிட்டு போய் படுக்க வச்சிருக்கா. உள்ள கூட்டிட்டு போன கொஞ்ச நேரத்திலேயே தீ பிடிச்சிருச்சு. தமிழ் நல்ல வேளை அவன் உசுரை காப்பாத்திட்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் உடனே ராஜாங்கம் வந்துட்டு, சேதுவுக்கு ஃபோன் பண்ணி, ஐயா சேது என்னாச்சு உனக்கு, எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு கேட்கவும், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைப்பா, தமிழ் என்ன நல்லபடியா உள்ள கூட்டிட்டு வந்துட்டா, அவ மட்டும் கூப்பிடலை அப்படின்னா எனக்கு என்ன ஆயிருக்கும்னே தெரியாது, கடைசி நேரத்துல அவ தான்ப்பா என் உசுரை காப்பாத்துனா அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பத்தி சேது வந்து ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லவும், சரி எந்த சாமி புண்ணியமோ நல்ல வேளை உனக்கு எதுவும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு சேதுக்கிட்ட ராஜாங்கம் பேசிக்கிட்டு இருக்காரு. அடுத்து பார்த்தா இந்த பக்கம் தமிழ் வீட்டுக்குள்ள இருந்து வாராங்க. வந்துகிட்டு இருக்கும்போது ஈஸ்வரியும் சித்ராவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அடியே சித்ரா, உன் தம்பி போஸு எந்த சிக்கல்லையும் சிக்காம இருக்கணும்டி, அந்த பொண்ணு கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான பொண்ணா இருக்கு, போய் பேசுனா அந்த பொண்ணுக்கு பிடிக்கவே பிடிக்காதான், கொஞ்சம் நேர்மை உண்மைன்னு பேசுற பொண்ணு போல, அதனால நம்ம கொஞ்சம் உஷாரா இருக்கணும்டி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சித்ரா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இத தமிழ் கேட்டுடுறாங்க. ஓஹோ கதை அப்படி போகுதோ அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பார்த்தா வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்னக்கா ஒரு மாதிரியா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தனம் கேட்கவும், ஒன்றும் இல்லை தனம், வர வழியில போஸை பார்த்தேன், அவன் இந்த மாதிரி என்கிட்ட பேசினான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்னக்கா சொல்ற, பெரிய மாமா எதுக்கு போஸ் மாமாவுக்கு ஒரு கோடி ரூபாய் தரப்போறாரு அப்படின்னு தனம் கேட்கவும், மாமா உசுரை காப்பாத்துனதுக்காக ஒரு கோடின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், அக்கா எனக்கு இந்த இடத்துல தான்க்கா சந்தேகம் வருது, அவர் எப்படிக்கா ஒரு காயம் கூட இல்லாம அந்த மருந்தை எடுத்திருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தனம் கேட்கவும், ஏன் தனம், அப்ப போஸ் மருந்து எடுத்துட்டு வரும்போது அவன் உடம்புல ஒரு காயம் கூட இல்லையா அப்படின்னு தமிழ் கேட்கவும், ஆமாக்கா நீயும் மாமாவும் சேரும் சகதியுமா இருந்தீங்க, ஆனா போஸ் மாமா உடம்புல ஒரு பொட்டு காயம் கூட இல்லக்கா, ஃப்ரெஷ்ஷா வந்தாரு, அதான் சந்தேகமாவே இருக்குக்கா, அவர் தான் மருந்து எடுத்தாரா அப்படின்னு தனம் சொல்லவும், இல்ல தனம் நான் தான் மருந்து எடுத்தேன், வர வழியில யாரோ தலையில அடிச்ச மாதிரி இருந்துச்சு, நம்ம இதை பத்தி என்ன ஏதுன்னு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் தனத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா தமிழுக்கு ஒரு ஃபோன் வருது. அதை எடுத்து பேசுறாங்க. மேடம் நீங்க தமிழ் செல்வியா அப்படின்னு ஃபோனில் கேட்கவும், ஆமா சார் தமிழ் செல்வி தான், நீங்க யார் பேசுறது அப்படின்னு தமிழ் கேட்கவும், நான் சிறுமலையில இருக்கிற ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து பேசுறேன், நாங்க விலங்குகளை கண்காணிக்கிறதுக்காக நிறைய கேமரா பொருத்தி இருந்தோம், அதுல சில காட்சிகள் பதிவாகி இருக்குது, அதில் இருக்கிறது நீங்கள் தானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாம் சார் நான் தான் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. நீங்கள் ரொம்ப திறமையாக அந்த மருந்தை எடுத்திருக்கீங்க. அது போக அங்கே உள்ள வண்டுகளை எல்லாம் ரொம்ப சுலபமாக அழிச்சு முடிச்சிருக்கீங்க. எங்கே யாராலையும் முடியாததை நீங்கள் பண்ணியிருக்கீங்க. உங்கள் கணவரா அது அப்படின்னு கேட்கவும், ஆமாம் சார் அவர் என் கணவர் தான் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. சரி, ஆனால் காட்டுக்குள்ளே வச்சு உங்களை யாரோ தலையில் அடிச்சுட்டு உங்ககிட்ட இருந்து மருந்தை எடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டுட்டு தமிழ் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன சார் சொல்றீங்க அப்படின்னு தமிழ் கேட்கவும், ஆமாம் மேடம், உங்களை யாரோ தலையில அடிச்சுட்டு உங்ககிட்ட இருந்து மருந்தை எடுத்துட்டு போறாங்க. நீங்க மயக்கத்துல இருக்கும்போது தான் மருந்தை எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொல்லவும், அப்படியா சார், எனக்கு அந்த வீடியோவை மட்டும் கொஞ்சம் அனுப்ப முடியுமா அப்படின்னு தமிழ் கேட்கவும், நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் அந்த வீடியோவை கொடுத்துருக்கோம், நீங்கள் அங்கே வாங்கிக்கோங்க. அது போக உங்களை பாராட்டுறதுக்காக நாங்கள் சர்டிஃபிகேட் மெடலெல்லாம் அங்கே கொடுத்துருக்கோம், நீங்கள் போய் கலெக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரஸ்ட் ஆபீசர் சொல்லவும், சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வேகமாக கிளம்பி போகிறாங்க. அக்கா என்னக்கா அப்படின்னு தனம் கேட்கவும், இரு தனம் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே போகவும், என்னம்மா நீங்கள் யாரு அப்படின்னு கேட்கவும் தமிழ் செல்வி வந்துட்டு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து உங்ககிட்ட சர்டிஃபிகேட் வாங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லவும், நீங்கள் தான் தமிழ்ச்செல்வியா அப்படின்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் மெடலெல்லாம் தமிழ்கிட்ட கொடுத்து, நீங்கள் ரொம்ப திறமையாக இதை பண்ணியிருக்கீங்க, ஒரு பொண்ணாக இருந்துட்டு இதை பண்ணுறது அவ்வளோ பெரிய சுலபமான விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்கிட்ட போலீஸ் வந்து அதை கொடுக்குறாங்க. சார் அந்த வீடியோவை எனக்கு அனுப்ப முடியுமா, எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் காட்டணும் அப்படின்னு தமிழ் கேட்கவும், கண்டிப்பாக நீங்கள் உங்கள் ஃபோன் நம்பரை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ஃபோனுக்கு அந்த வீடியோவை அனுப்புகிறாங்க. தமிழ் அதை பார்த்துட்டு அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஐயோ என்னது, நாம தான் அந்த வண்டை கொன்னுட்டு மருந்து எடுத்துட்டு வந்து மாமா உசுரை காப்பாற்றி இருக்கோம், இந்த போஸு நம்மளை அடிச்சு போட்டு மருந்து எடுத்துட்டு போயிட்டான், இதை நம்ம சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வேகமாக போகிறாங்க. போகிற வழியில போஸும் அந்த பொண்ணும் காரில் ஒரு இடத்துல நின்று ஜூஸ் குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை தமிழ் பார்த்துட்டு, ஓஹோ நீ இங்கே தான் நிற்கிறியா, என்கிட்ட சவால் விட்டேல, இன்னைக்கு இருக்கு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வேகமாக போஸ் கிட்ட போகிறாங்க.
ஹலோ, நீங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்கவும் உடனே தமிழ் சொல்றாங்க, நான் இவரோட அண்ணன் ஒய்ஃப் தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், அப்படியா, இந்த விஷயத்த என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு போஸ் கிட்ட கேட்குறாங்க. நான் சொல்றதுக்குள்ள அவங்களே உன்கிட்ட சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸு சமாளிக்கிறாரு. இவ எதுக்கு இப்போ இங்கே வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போஸு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்பந்தான் தமிழ் வந்துட்டு உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லவும், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவியா நந்தினி கேட்குறாங்க. உங்களுக்கு பொய் சொல்றதுன்னா பிடிக்காதுன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், ஆமா, எனக்கு யார் பொய் சொன்னாலும் என்கிட்ட எந்த ஒரு விஷயத்த மறைச்சாலும் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்லவும் தமிழ் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இங்க பாருங்க, நான் தான் மருந்து எடுத்துட்டு வந்து எங்க மாமா உசுரை காப்பாத்துறதுக்காக வந்தேன். கடைசியில என்ன அடிச்சு போட்டுட்டு எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு இருக்காரு. இவரை போயா நீங்க கல்யாணம் பண்ண போறீங்க? நாளைக்கு உங்களை ஏமாத்த மாட்டாருன்னு என்ன நிச்சயம்? இவர் ஒரு சரியான ஃப்ராடு. இவரை நம்பி திரும்பவும் உங்க வாழ்க்கைய இழந்துராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அந்த பொண்ணுகிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அதை கேட்டுட்டு காவியா அப்படியே அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க.